டிஜிபியை பரிந்துரை பண்ணனா மத்திய அரசு பணியாளர் தீர்மானத்துக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடியே தமிழக அரசு வந்து ஒரு மூணு பேருடைய இதை வந்து பரிசீலனை பண்ணணும். ஆனால் இது வரைக்கும் பண்ணலை. ஏன் பண்ணலைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது, தனக்கு சாதகமான ஒரு டிஜிபி இருந்தால் மட்டும்தான் வந்து அதை வந்து சாத்தியம்னு சொல்றாங்க. ஆனஸ்டாக சொல்ல போனால் நீங்கள் சொல்கிறதே வந்து கிறிஸ்துவ பள்ளின்னு வந்து சொல்லாதீங்க சார். தயவுசெய்து ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. விபத்தும் சரி அசம்பாவிதமும் சரி எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கும். அது அவேர்னஸ் கொடுக்க வேண்டியது தான் ஒரு கல்வியுடைய தாளாருடைய கடமை. அந்த மாணவர்களுடைய பிரச்சனை என்ன, அதெல்லாம் வந்து செவி கேட்கறதுக்கு இவங்க யாருக்கும் நேரம் இல்லை. இன்னைக்கு இறந்தது வந்து நான் வந்து கேட்குறேன். அப்போ அந்த இடத்துல வந்து பாதுகாப்பு வந்து குறைபாடுகள் இருந்ததால வந்து அங்கே நடந்திருக்குது. இதே தான் வந்து அந்த ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது, ஆவண கொலை சொன்னாங்க, பைக்கில் ஆக்சிடென்ட்னு சொன்னாங்க. இன்னைக்கு உண்மையாலுமே அவங்க ருத்ராட்சை வந்து கைட்டி அந்த இது பண்ணாங்கன்னா அது தவறு. அந்த பள்ளிக்கூடத்து மேலே வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது வந்து நிச்சயமா வந்து கடமை இருக்குது. நம்ம பசங்களை படிக்க தான் சார் அனுப்புகிறோம், மதம் மாற்றத்துக்கு அனுப்பல. இன்னைக்கு இப்போ இன்னைக்கு கிறிஸ்துவ பள்ளியாரோட வந்து முஸ்லீம் பள்ளியாரோட எல்லாருமே சேர்ந்து தான் வந்து அந்த இடத்துல படிக்கிறாங்க எல்லா மாணவர்களும். இது முன்னாடி கர்நாடகாவில் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எட்டாம் மாதம் ஆகஸ்ட் மாதம் அஞ்சு மாதம் இருக்குது. தை மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து எல்லாமே வந்து என்னை கேட்டால் வந்து செட் ஆகும். இப்போ நடக்கிறது எல்லாமே வந்து பார்க்க போனால் மீடியாக்களுக்கும் இந்த டிபேட்டு இந்த பத்திரிகையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இதை வச்சு நல்லா காசாக தான் ஆக்குவாங்க, அவங்களுக்கு தான் வருமானம். ஏன்னா யார் வந்து எந்த கட்சியில் போவாங்கலாம் வந்து இப்போ கிடையாது. அதுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாருமே எல்லா கட்சியும் வந்து வந்து உழைப்பு ஏறி மக்களை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த ரத்தம் இத்தாலி ரத்தம். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து போனால் அந்த கொரோனா டைம்லேயும் வந்து பின்கது வழியாக போய் சைனாவில் இருக்கிற ஒரு ஒரு அமைச்சர் வந்து பார்த்துட்டு வந்ததாக அவரே வந்து தெரிவிச்சிருந்தார்.
சரி, திருப்பத்தூர் மாவட்டத்துல பதினொன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் ஒருவர் வந்து சடலமாக கிணற்றிலிருந்து எடுக்கப்பட்டாங்க. அதுவும் கிறிஸ்தவ பள்ளியில அது நடந்திருக்கு. இது குறித்து முறையான நடவடிக்கையும் காவல்துறை எடுக்கல. காவல்துறை வந்துட்டு பள்ளி கல்வித்துறைக்கு சாதகமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட மாணவனோட தங்கச்சி வந்துட்டு பிரஸ்ல வந்து சொல்றாங்களே, இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
முதல்ல காவல்துறை எங்கே சார் பிரச்சனையை எடுக்கிறாங்க? ஆன்லைனில் கொடுத்தாலும் வந்து நான் முன்னாடியே பதிவு பண்ணியிருக்கிறேன். அப்புறம் வந்து பரிசீலனை இருக்குதுன்றாங்க. அப்புறம் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பார்க்கணும்னா உங்களுடைய பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஸ்டேஷனில் போய் வந்து என்னென்னா வந்து கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்றாங்க. இன்றைக்கி அந்த கடலூரில் நடந்த அந்த மாணவனுடைய நிலைமையும் இன்றைக்கி அதே நிலைமை தான். இன்றைக்கி காவல்துறையில் புகார் கொடுக்க போனால் அந்த புகாரை வந்து அலக்கழிக்கிறாங்க. மேலேருந்து வந்து உத்தரவு வரணும். நீங்கள் போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தா அந்த கம்ப்ளைண்ட் என்ன பண்ணுறாங்க, ஐஎஸ் கிட்ட கொடுக்குறாங்க. ஐஎஸ் என்ன பண்ணுறாங்க, மேலே போயிட்டு அந்த வந்து என்னென்னா பரிசு இது எடுத்துக்கலாமா எடுத்துக்க கூடாதான்னு சொல்லி அது இது பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு நானே ஒரு புகார் போன மாதம் எட்டாம் தேதி கொடுத்துக்கிறேன். இது வரைக்கும் அந்த புகாருக்கு உண்டான நடவடிக்கை என்னென்னு எனக்கும் தெரியல. அந்த மாதிரி இருக்குது. நான் கமிஷன் ஆஃபீஸில் தான் கம்ப்ளைண்ட்டை கொடுத்தேன். காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதலமைச்சர் வந்து இதில் வந்து கவனம் செலுத்தணும். இன்னைக்கு காவல்துறையுடைய அமைச்சர் யாருன்னா முதலமைச்சர் தான். டிஜிபி என்ன பண்ணுறாரு? இன்னைக்கு டிஜிபின்னு சொல்லும் போது வந்து இன்னைக்கு டிஜிபியுடைய ரிட்டையர்மெண்ட் இந்த மாதம் வந்து முப்பத்தொன்னாம் தேதியோட முடியுது. ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு டிஜிபியை பரிந்துரை பண்ணணும்னா மத்திய அரசு பணியாளர் தீர்மானத்துக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே தமிழக அரசு வந்து ஒரு மூணு பேர் உடைய இது வந்து பரிசீலனை பண்ணணும். ஆனால் இது வரைக்கும் பண்ணலை. ஏன் பண்ணலைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது, தனக்கு சாதகமான ஒரு டிஜிபி இருந்தால் மட்டும்தான் வந்து அது வந்து சாத்தியம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து சுப்ரீம் கோர்ட் விதிகளுக்கு வந்து முரணானது. நான் என்ன கேட்குறேன், இந்த சீனியாரிட்டியில் வரும்போது வந்து அஞ்சு மாதத்துல ரிட்டையர் ஆனவங்கெல்லாம் வந்து எதனால் வந்து கொண்டு வராங்கன்னு வந்து தெரியல சார். திறமையானவங்க வேணும், ஹானஸ்டானவங்க வேணும், நேர்மையானவங்க இருக்கணும். இன்னைக்கு வந்து உண்மையாலுமே வந்து பார்ப்போம்னா எந்த அரசுக்கும் வந்து தலை சாயாத ஒரு டிஜிபியை நியமிக்கணும். தலைமை சரியாக இருந்தால் தான் வந்து கீழே எல்லாமே சரியாக இருக்கும். தலைமையில் இருக்கிறவனே சிபாரிசில் வந்து உட்காந்தா அப்போ காவல்துறை அவர் வந்தோடனே அவர் கீழே இருக்கிறவங்க எல்லாரையும் சிபாரிசு பண்ணுறாங்க. அப்போ அந்தந்த துறையில் வர்றதால தான் இன்னைக்கு வந்து கொலை, கொள்ளை, இன்னைக்கு கஞ்சா, இன்னைக்கு வந்து போதையிலேருந்து, இன்னைக்கு ஆணவ கொலையிலேருந்து எல்லாமே குற்றவாளிகளை வந்து விட்டுறாங்க. இன்னைக்கு உளவுத்துறையே தூங்குறதுக்கு காரணம் தலைமை சரியில்லாத ஒரே காரணம் தான். இது மேலே வந்து முதலமைச்சர் கவனம் செலுத்தணும். நீங்கள் ரெண்டாவது முறையாக ஆட்சிக்கு வரணும்னு நீங்கள் வந்து ஊர் ஊராக போய் கிராமம் கிராமமாக வந்து நீங்கள் வந்து மக்களை சந்திக்கிறதை விட்டு விட்டு உங்கள் நிர்வாகத்துக்குள்ளே இருக்கிற அந்த குளறுபடியும் கோளாறையும் சரி செய்தாவே வந்து முதலமைச்சர் வந்து மக்கள் வந்து உண்மையிலுமே விசுவாசமாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து அதை பண்ணலை. அரசியல் வரலாறுலேயே வந்து நீங்கள் பார்க்க போனால் வந்து முதலமைச்சர் தவிர வேறு யாரும் உங்கள் கட்சியில் பெருசாக வேலை செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. அவரும் இனி ஏன்னா உடம்பு சரியில்லாமல் வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இப்போ வந்து வந்தார், மக்களை சந்திக்க போகிறார். ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டியது ஒவ்வொரு உடைய அமைச்சருடைய கடமை. அந்த முதலமைச்சர் அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி.
சரிங்க, கிறிஸ்தவ பள்ளியில் நடந்துருது ஒரு சந்தேகத்தை கிளப்பி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கல்வித்துறை அமைச்சர் வந்துட்டு இதெல்லாம் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்களே, தொடர்ச்சியாக அந்த போல செய்திகள்லாம் இப்போ அதிகமாக பார்க்க முடிகிறது. மாணவர்கள் வந்துட்டு கிளாஸ் ரூம்லேயே தற்கொலைக்கு ஈடுபடுறாங்க அப்படின்ற செய்திகள்லாம் என்ன நடவடிக்கை எடுக்க, எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லாம இருக்கு, எப்படி பாக்குறது சார்?
சார் ஆனஸ்டாக சொல்ல போனால் நீங்கள் சொல்கிறதே வந்து கிறிஸ்துவ பள்ளின்னு வந்து சொல்லாதீங்க சார். தயவுசெய்து ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. விபத்தும் சரி அசம்பாவிதம் சரி எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கும். அது அவேர்னஸ் கொடுக்க வேண்டியது தான் ஒரு கல்வியுடைய தாளாருடைய கடமை. அது முஸ்லீம் பள்ளியாக இருக்கட்டும், இல்லை கிறிஸ்துவ பள்ளியாக இருக்கட்டும், இல்லை இந்து பள்ளியா, இதுதான் வந்து ஜாதி வேறுபாடோட நீங்கள் வர வந்து பண்ணாதீங்கன்னு வந்து உங்ககிட்ட நான் ரிக்வஸ்ட் பண்ணுறேன். பள்ளிக்கூடத்தில் நடந்த வந்து அசம்பாவிதமாக என்னன்னு வந்து அது வந்து நீங்கள் வந்து என்னென்னா அதுக்கு உண்டான வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மேலே வந்து நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வந்து கொடுங்க. ஸ்கூல் வந்து அதை தான் சொல்ல வரேன். இன்றைக்கி வந்து ஸ்கூல்லலாம் வந்து பார்க்க போனீங்கன்னா அதை தான் சொல்கிறேன். அந்த காலத்தில் இருந்த ஆசிரியர்களை இந்த காலத்தில் உள்ள ஆசிரியர்களை பணத்தை எத்தனை போய் வந்து கட்டிட்டோம்னா அப்போ அந்த புள்ளையை வந்து நம்ம தான் கட்டி காக்கணும்னு சொல்லி பேரண்ட்ஸ் உடைய இருக்குது. அதுக்கு வந்து இன்றைக்கும் கேட்குறேன், இன்றைக்கி ஒரு ஒரு இதில் வந்து கேமரா எங்கே இருக்குது? சும்மா வந்து அறிக்கை தான் விடுறாங்க. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் தான் அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. உடனே ஒரு பத்து நாள் போலீஸ் பந்தோபஸ்து வந்து போடுறாங்க. நான் மறுபடியும் மறுபடியும் என்னென்னா வந்து அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு நடக்காமல் இருக்கிறதுக்கு வந்து நட எடுத்த நடவடிக்கை என்னன்னு தான் நான் கேட்குறேன். அது யாராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து ஒரு மாநிலத்தில் எந்த தவறும் நடக்காதுன்னு வந்து யாராலையும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஆனால் தடுக்க முடியும். அப்போ வந்து என்ன வந்து இத்தனாயிரம் பள்ளிகள்னா அத்தனாயிரம் பள்ளிகளில் நான் வந்து அந்தந்த கலெக்டர் போயிட்டு அங்கே வந்து ஆராயணும். இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து பாதுகாப்பு இது இருக்குதுங்களா, என்ன பிரச்சனை, அந்த ஒரு இன்னைக்கு கம்ப்ளைண்ட் பாக்ஸ் எத்தனை இருக்குது, அந்த மாணவர்களுடைய பிரச்சனை என்ன? அதெல்லாம் வந்து செவி கேட்கறதுக்கு இங்கே யாருக்கும் நேரம் இல்லை. இன்னைக்கு இறந்தது வந்து நான் வந்து கேட்குறேன். அப்போ அந்த இடத்துல வந்து பாதுகாப்பு வந்து குறைபாடுகள் இருந்ததால வந்து அங்கே நடந்திருக்குது. இதே தான் வந்து அந்த ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது, ஆவண கொலை சொன்னாங்க, பைக்கில் ஆக்சிடென்ட்னு சொன்னாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் சந்தேகத்தை ஏற்பினாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த அந்த நடந்த தவறு வந்து வெளிச்சத்துக்கு வந்தது. அப்போ கூட அவங்க பேரண்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா வந்து இது வந்து சிபிசிஐடி, சிபிசிஐடி மட்டும் யார் கண்ட்ரோலில் இருக்குது? உடனே வந்து என்னன்னா வந்து கோர்ட்டுடைய நேரடி பார்வையில் ஒரு குழு அமைச்சு வந்து விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எத்தனை சம்பவங்களை விசாரிக்க முடியும் நான் வந்து கேட்குறேன். தடுக்கிறதுக்கு என்ன வழி? இனிமேல் வந்து நடக்கிறது இந்து கிறிஸ்துவ பள்ளியோ இஸ்லாமிய பள்ளியெல்லாம் சொல்லாதீங்க. தவறு செய்தவர்கள் மேல வந்து தண்டிக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு வந்து அதை வந்து கேளுங்க. அது காவல்துறை செய்யும்னு வந்து நான் நம்புறேன். முதலமைச்சருடைய பார்வை நிச்சயமா வந்து இது போகும்னு நம்புறேன்.
இல்ல சார், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த சகோதரி தான் கூறுறாங்க. அவங்க வந்துட்டு முன்னாடி என்னுடைய தம்பி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கழுத்துல ருத்ராட்ச கொட்டை அணிஞ்சிருந்தாங்க. ஆனா அந்த கல்வியில மாற்றப்பட்டு அவங்க சிலுவையெல்லாம் கொடுத்திருந்தாங்க, பைபிள்லாம் கொடுத்திருந்தாங்க அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க சார் அந்த இடத்துல. அதனாலதான் வந்து அந்த சொல்ல மாதிரி.
உண்மை என்னன்னு வந்து உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நான் வந்து இந்த இடத்துல ஆனஸ்டாக பதிவு பண்ணுறேன். ஏன்னா பல லட்சம் பேர் பார்க்கக்கூடிய இந்த யூடியூப் சேனல் இன்னைக்கு உண்மையாலுமே அவங்க ருத்ராட்சை வந்து கைட்டி அந்த இது பண்ணாங்கன்னா அது தவறு. அந்த பள்ளிக்கூடத்து மேலே வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது வந்து நிச்சயமாக வந்து கடமை இருக்குது. நம்ம பசங்களை படிக்க தான் சார் அனுப்புகிறோம், மதம் மாற்றத்துக்கு அனுப்பல. இன்னைக்கு இப்போ இன்னைக்கு கிறிஸ்துவ பள்ளியாக இருக்கட்டும், வந்து முஸ்லீம் பள்ளியாக இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து தான் வந்து அந்த இடத்துல படிக்கிறாங்க எல்லா மாணவர்களும். இது முன்னாடி கர்நாடகாவில் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த கயிறு கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க, இந்த அப்புறம் துண்டு போடுறது வேணாம், அப்புறம் இந்த மாதிரி ஒரு சர்ச்சைகள்லாம் நடந்தது. இது எல்லாமே அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் நடக்குது. ஏன்னா தேர்தல் வரதால இப்போ என்ன ஓனாலும் நடக்கும், யார் மேலே வேணாலும் பழிய சுமத்துவாங்க, எப்படி வேணாலும் அரசியல் செய்வாங்க. அதற்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. அவங்க பள்ளி மாணவர்கிட்ட வேண்டி கேட்டுக்கிற அந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் அதை வந்து ஆதாரத்தோட வந்து என்ன ஒன்றா வந்து உங்களுடைய ம உங்களுடைய தகவல் இது உங்கள் பேரண்ட்ஸை தெரிவிங்க. உங்கள் பேரண்ட்ஸ் மூலமாக வந்து நாங்களே அதுக்கு வந்து நிச்சயமாக உங்களுக்கு உங்கள் கூட இருப்போம். அது எந்த மாணவனாக இருந்தாலும் சரி. ஏன்னா மதம் சம்பந்த விஷயம், வழிபாட்டு சம்பந்த விஷயத்துல யாரும் தலையிடக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது.
ஸோ சமீபத்தில் ஒரு காங்கிரஸோட கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் வந்துட்டு பங்கு கிடைக்கல அப்படின்னா நாங்கள் விஜய் பக்கம் வந்துட்டு சென்று விடுவோம் அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு மிரட்டல் விடுவது போல இருந்துச்சு. அந்த காட்சிகள் எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
சார், நான் முன்னாடியே பதிவு பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு எட்டாம் மாதம் ஆகஸ்ட் மாதம் ஒன்று நாலு அஞ்சு மாதம் இருக்குது. தை மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து எல்லாமே வந்து என்னை கேட்டால் வந்து செட் ஆகும். இப்போ நடக்கிறது எல்லாமே வந்து பார்க்க போனால் மீடியாக்களுக்கும் இந்த டிபேட்டு, இந்த பத்திரிகையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இதை வச்சு நல்லா காசாக தான் ஆக்குவாங்க, அவங்களுக்கு தான் வருமானம். ஏன்னா யார் வந்து எந்த கட்சியில் போவாங்க அதெல்லாம் வந்து இப்போ கிடையாது. அதுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாருமே எல்லா கட்சியும் வந்து வந்து உழைப்பு ஏறி மக்களை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா ஒன்று பார்த்துங்க, இன்னைக்கு மக்களை நாடி போனால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும்னு சொல்லி எல்லாருக்கும் வந்திருக்குது. இன்னைக்கு தான் வந்து மக்கள் எல்லாருக்கும் வந்து கண்ணுக்கு தெரியுறாங்க. இதற்கு முன்னாடியே பிஜேபி வந்து மக்களை சந்திக்க வந்து எப்பயோ வந்து இறங்கிட்டாங்க. ஏன்னா மாநில முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து களத்தில் இறங்கினாரு. இறங்கி இன்னைக்கு வந்து மக்களை வந்து விதியாக சந்திச்சோன்னே இன்னைக்கு எலெக்ஷன் வரதால இன்னைக்கு வந்து சந்திச்சுன்னு வராங்க. அதனால வந்து என்ன வந்து காங்கிரஸ்ல வந்து என்ன ஒன்றா வந்து அதை தான் சொல்ல வரேன். திமுக அதிமுக ரெண்டும் வந்து tamilnadu ட்டில் வலிமையான வந்து ஆண்டாண்டு கால ஆணு ஆண்ட ஒரு கட்சிங்க. இப்போ கூட சொல்கிறேன், திமுகவில் வந்து வந்து திருமாவளவனும் காங்கிரஸோ வந்து பயமூர்த்தி வந்து பார்த்தா ஒன்றும் நடக்காது. பழம் போட்ட இது அவங்க மூலமாக தான் நீங்கள் ஆதாயத்தை அடைஞ்சிருக்கிறீங்கன்னு மறந்துடாதீங்க. இப்போ கூட சொல்கிறேன், என்னதான் இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு செல்வாக்குன்னு ஒன்று இருக்குது. நான் இப்போ கூட சொல்கிறேன், காங்கிரஸ்க்கு வந்து உரிமை இருக்குதா? tamilnadu டில் வந்து நீங்கள் வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, சீட்டு பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை உரிமை இருக்குதா நீங்கள் சொல்லுங்கள். தலைமையிடம் இருக்குது உரிமை. இது selvaperunthagai யே சொல்லிட்டாரு. அந்த கட்சியில் இருக்கிறவங்க வந்து ஏதாவது சொன்னாங்கன்னா selvaperunthagai தான் அவரை வந்து கட்டுப்படுத்தணும். இதனால வந்து என்ன லாபம்னு வந்து பார்ப்போம்னா, இதனால நீங்கள் திமுக வந்து அசைச்சு பார்க்கணும்னு நினைச்சா என்னுடைய பார்வையில் வந்து அது வந்து சரியா இருக்காதுன்னு நான் சொல்கிறேன். ஏன் ஒன்றுன்னா வந்து நான் மறுபடியும் வந்து திருமாவளவனும் சீட்டுக்காக தான், முஸ்லீம் கட்சிகளும் சீட்டுக்காக தான், வைகோவும் சீட்டுக்காக தான். நான் என்ன ஒன்று கேட்குறேன்னா, முதல்ல கடமை செய். இன்றைக்கும் வந்து சொல்கிறேன், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து பெரும்பான்மையோட வந்து ஆட்சி பிடிச்சிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் பெரும்பான்மை இல்லாமல் உன்னுடைய ஆதரவுல ஜெயிச்சு நீ உனக்கு கொடுத்த பத்து சீட்டில் ஆறு சீட்டு எட்டு சீட்டு ஜெயிச்சுன்னா அப்போ நீ அந்த இடத்துல வந்து உன்னுடைய பேரத்தை வை, அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும்.
RahulGandhi அவர்கள் வந்துட்டு இந்த ஜோடோ யாத்திரை போது பேசியது வந்துட்டு ஒரு சர்ச்சையை கிளப்பிருந்துச்சு சார். அதாவது சீனாவை குறித்து சீனாவுக்கு ஆதரவாகவும் இந்திய ராணுவம் குறித்து தரக்குறைவாக பேசியதற்காக உச்சநீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ஒரு இந்தியரா இருந்தால் இந்த மாதிரி நீங்க பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
நான் ஏற்கனவே பதிவு பண்ணிடுறேன், இத்தாலி குடும்பத்தை சேர்ந்த அவர் இந்தியாவில் பிறந்திருந்தா கூட, அதாவது இந்த ரத்தம் இத்தாலி ரத்தம். ஏன்னா நீங்கள் வந்து போனால் அந்த கொரோனா டைம்லேயும் வந்து பின்கது வழியாக போய் சைனாவில் இருக்கிற ஒரு ஒரு அமைச்சர் வந்து பார்த்துட்டு வந்ததாக அவரே வந்து தெரிவிச்சிருந்தார். இன்னைக்கு இதே அதே நேரத்தில் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து சைனாவில் இருக்கிற ட்ரூப் வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்து ரெண்டாயிரம் சதுரடி வந்து ஆக்குபைட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நான் அதை தான் வந்து நீதிமன்றம் கேட்டுக்குது. நீ இடத்துக்கு போனியா, பாத்தியா, ஆதாரம் இருக்குதா, காரி துப்பிட்டாங்க. உண்மையாலுமே ஒரு இந்தியன் பேச மாட்டாங்க சார். இப்போ நடந்த இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் கூட வந்து நிறைய பேர் வந்து அரசியல் பண்ணாங்க பார்த்தீங்களா. ஐயோ ஏன் ஒன்றா இவங்க எல்லாம் வந்து இந்த தேசத்தின் வந்து எதிரிகள் சார். சார் எதுவாக இருந்தாலும் வந்து என்ன ஒன்றா நம்ம நாட்டை எது பண்ணாலும் நம்ம வந்து நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி நம்ம நாட்டோட தான் இருக்கணும். நம்ம பிரதமரோட கரங்களை தான் வலு வலுப்படுத்தணும். ஆனால் இன்னைக்கு உலக நாட்டிலலாம் வந்து இன்னைக்கு வந்து RahulGandhi என்னன்னா நம்ம இந்தியாவை பற்றி நம்ம பிரதமரை பற்றியும் வந்து அவதூறு பரப்புறது தான் அவருடைய வேலையாக இருக்குது. நான் இப்போ கேட்குறேன், நீங்கள் வந்து இன்னைக்கு என்ன இது வரைக்கும் பண்ணியிருக்கிறீங்க? உங்களுடைய கட்சியை சேர்ந்த சீனியர்களே வந்து உங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க. நீங்க எத்தனை வருஷமா இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து என்ன முன்னேற்றத்தை வந்து காங்கிரஸை கொண்டு வந்தாரு? வீழ்ச்சியில தான் வந்து கொண்டு வந்து விட்டாரு. RahulGandhi அதுக்கு தகுதியானவரும் இல்லை. அவர் அரசியல் தான் பண்றாரு, ஆனா மக்களுக்கு நல்லது பண்ணல. இப்போ ஒரு புதுசாக எத்தனை வந்து ஓட்டுல வந்து இத்தனை ஓட்டை இது பண்ணிட்டாங்க, எலெக்ஷன் கமிஷன் மேல குற்றச்சா, அதாவது என்ன வந்து என்னன்னா மீடியாக்கள்லையும் சட்டசபையிலையும் வந்து இவர் பண்றது தான். இல்லைன்னா வந்து என்னன்னா பாரத் ஜோடோன்னு சொல்லிட்டு போயிட்டு இவர் நடந்துட்டு போயிட்டு டிராக்டர்ல உட்காருவார், சேத்துல குதிப்பார், டீ சாப்பிடுவார், இந்த மாதிரி ஸ்டன் பண்றது தவிர வேற என்ன தெரியும்? அதனால தான் வந்து நீ நீதிமன்றமே கண்டிச்சிருக்கிறாங்க. மறுபடியும் வந்து சொல்றேன், இன்னைக்கு இந்தியாவை ஆளக்கூடியவர் ஒரு இந்தியராக தான் இருக்கணும், வெளிநாட்டவராக இருக்கக்கூடாது. அதற்கு இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே வந்து சிறந்த சான்று வந்து கொடுத்துருக்குது. ஒரு இந்தியனே நீ இல்லைன்னு வந்து சொல்லிட்டாங்க மறைமுகமாக.